ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் ஜாங்கிரி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் ஒரு உலக்கு தோல் நீக்கினா உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டையும் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு தண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நான் இப்போ ஊற வச்சாச்சு. ஒரு மூணு மணி நேரம் கண்டிப்பாக இது ஊறணும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிற மாதிரி எப்படி ஆயிருக்குன்ட்டு. நல்லா வந்து நமக்கு ஊறி இருக்கு உளுந்து. இப்போ இதை வந்து மிக்சிலேயோ நீங்கள் கிரைண்டர்லேயோ எதில் வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நல்லா வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம நல்லா வந்து மெத்து மெத்துன்னு இருக்க மாதிரி நம்ம வடைக்கு அரைப்போம் தெரியுமா, அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நான் இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம் இதை. இப்போ சேர்த்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே உங்களுக்கு என்ன கலரில் ஜாங்கிரி வேணுமோ, எல்லோவோ ரெட்டோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஆரஞ்சு கலர் இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, உளுந்து மாவு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ நம்ம சுகர் சிரப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு கப் ஒரு க ஒரு உலக்களவுக்கு உளுந்து எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு உலக்களவுக்கு நான் கிட்டத்தட்ட ரெண்டே கால் உலக்களவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். கூடவே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிட்டு இது வந்து நல்லா வந்து கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது ஒரு நாலஞ்சு ஏலக்காவை இடித்து ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பதம் பார்க்குறோம். பதம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கை தெரியுதுல, இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக நமக்கு ஏற்கனவே சேர்த்தோம்ல ஃபுட் கலர், அந்த ஃபுட் கலரில் இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். வெது வெதுப்பாகவே நமக்கு இது இருக்கணும். நமக்கு அந்த ஜாங்கிரி செஞ்சு சேர்க்கும் போது தேவையான ஒரு ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து வச்சுட்டு இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்ம jangiri செய்கிறதுக்கு எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. ரொம்ப காஞ்சிடக்கூடாது, ரொம்ப வந்து சூடாயிடக்கூடாது எண்ணெய். ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும்போது நம்ம வந்து ஜாங்கிரிக்கு வந்து மாவு பிழிய ஆரம்பிச்சிடணும். மாவு பிழியறதுக்கு நான் வந்து இன்னைக்கு பழைய நம்ம ஏதாச்சும் பாக்கெட் இருக்கும் தெரியுமா, பால் பாக்கெட்டு இல்லை எண்ணெய் பாக்கெட் இந்த மாதிரி இருக்கலாம். அதில் வந்து ஏதாச்சும் ஒரு பாக்கெட் எடுத்து அதுக்கு முக்கில் வந்து ஒரு ஓ வந்து லைட்டாக வந்து கட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா jangiri வந்து எந்த ஷேப் பண்ணல, உங்களுக்கு என்ன வேணாலும் ஷேப்பில் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நான் வந்து எனக்கு கரெக்டான ஷேப்பெல்லாம் வரல, எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு என்ன ஷேப் தெரியுமோ அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துங்க. நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இல்லை நீங்கள் பைப்பிங் பேக்கு அந்த மாதிரி ஜிப்லாக் பேக் இருக்குது, அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து நல்லா வந்து மாற்றி போட்டுகிட்டே இருக்கணும். மாற்றி போட்டுட்டு நல்லா கிறிஸ்பி ஆகணும். கிறிஸ்பி ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து சீனி பாகில் சேர்க்கணும். அப்படி இல்லாமல் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால நல்லா வந்து ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா கிறிஸ்பி ஆனதுக்கு அப்புறமா சீனி பாகில் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். போட்டுட்டு போட்ட உடனே மாற்றி போட்டுட்டிங்கன்னா போட்ட உடனே நமக்கு அப்படியே வந்து சுகர் எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். அது பார்த்தோன்னே தெரியும் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகுறது. இதை அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். லைட்டாக வந்து வெது வெதுப்பாக தான் இருக்கணும் சுகர் சிரப்பு. இவ்வளோதான் நம்மளுடைய jangiri recipe வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.